இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மலிவு கடையை போட்டிருக்கிறேன். சுற்றி வரவே ஃபுல்லாக மலிவு கடையெல்லாம் கணக்கு அடியவர்கள்லாம் வந்திருக்கிறோம்.
அடியவர்கள் எல்லாம் ஆரவாரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபாக்கு எது எடுத்தாலும் 500 ரூபா. Okay okay.
வணக்கம் ரவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் ஆலயத்துக்கு போக போகிறோம். எந்த ஆலயமாக இருந்தால்
வல்லிபுரம் கோயில் ஆழ்வார்
வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழா போய் கொண்டிருக்கு. நாளைக்கு தேர் திருவிழா, இன்றைக்கு சப்பரம்.
சப்பரம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு ஆலயத்தில் போய் என்ன மாதிரி திருவிழா இருக்குது நாங்களும் வழிபட்டு அதே மாதிரி உங்களுக்கும் காட்டுறோம். பல பேர் வந்து வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு திருவிழாக்கு வரணும்னு யோசிப்பீங்க. வரணும்னு தூரத்தில் இருந்து யோசிக்கிறார்களுக்கு இந்த காணொளி வந்து ஒரு நல்ல பயனாக இருக்கும்னு நம்புறேன். என்ன
சின்ன வயசுல இருந்தே நாங்கள் வள்ளிபுரம் கோயில் தேர் திருவிழா நாங்களை கொண்டாட்டம் தான்.
கொண்டாட்டம் தான் திருவிழாண்டாலே அங்கே இருக்கிற கடைகள் இதுன்னு சொல்லி போய் பொருட்கள் வேண்டுறேன்னு சொல்லி எல்லாமே ஒரு நல்லதாக இருக்கும். என்ன
ஆனால் இந்த ஒரு நல்லூர் சன்னதிக்கெல்லாம் வாங்கியாச்சு எல்லாமே.
ஆண்டியாச்சு. அதனால இந்த முறை என்ன மாதிரி இருக்கு தெரியல, பாப்போம் என்ன மாதிரியான கடைகள் இருக்கு, எப்படி இருக்குன்னு எல்லாமே காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்னிருந்தம் பழிக்கிறோம்.
இந்த ஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் தவறு லவ் பண்ணி முதலாவது காதலர் தினத்துக்கு வந்து இந்த ஷர்ட்டை வாங்கி கொடுத்தேன். இதெல்லாம் ஒரு கலர் ஒன்று சொல்லி என்ன பேசினவன். அதுக்கப்புறம் தான் ஒன்றுமே வாங்கி கொடுக்குறேன். என்ன பர்த்டே என்னாலும் சரி என்னன்னாலும் ஒன்றுமே வாங்கி கொடுக்குறேன். உண்மையாக இந்த ஷர்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டால் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
வேண்டி தந்துட்டாலும்
உண்மையாக என்ன பேசினேன், இதில் ஒரு கலரை ஒன்று போய் எடுத்துக்கொள்ளாத நீ ஒன்று. உண்மையா தான் இல்லை உண்மையா
சங்கை சும்மா மாட்டி விடுறா. சரி சரி வாங்க, இப்ப நாங்க இப்படியே ஆலயத்துக்கு போகலாம் வாங்க.
ஷர்ட்டை போடவும் இல்லை. இப்போ தான் ரெண்டாம் தரம் போடுறேன். முதல்ல போய் ஒரு நாள் போட்டேன்.
என்ன
அதுக்கப்புறம் இந்த ஷர்ட் நான் வாங்கி தந்து 4-5 வருஷம் மேலே நினைக்கிறேன். அதில் ரெண்டாம் தரம் இப்போ தான் போடுறேன்.
போறேன்.
எல்லாரும் நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்ப நாங்கள் ஆலயத்துக்கு வந்துட்டோம். ஆலயத்துக்கு முன் வீதியில அமர்ந்துருக்கிறோம். இப்ப நாங்கள் ஆலயத்துக்குள்ள போக போறோம். இப்படியே வீதியில எல்லாம் கொஞ்சம் கடையில் போட்டிருக்கோம், எல்லாம் காட்டி கொண்டு போறோம். என்ன
ஆனால் முந்தி இருந்த விட இப்போ குறைவாக இருக்குது.
பாருங்க, இதான் வல்லிபுரம் ஆலயம். ஆலயத்துக்கு முன்னு பாருங்க கடையிலெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் கொஞ்சம் வெறிச்சோடின மாதிரி இருக்கு பாருங்க. ஐஸ்கிரீம் கடைகள் அது இதுல எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ நேரம் சரியா நாங்கள் 4:30க்கு வந்திருக்கிறோம். வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்தின் பிள்ளையார் கோயில் வீதிக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் இருக்கு. இதோடைய நிறைய கடைகள் போட்டிருக்கிறேன்.
இன்னொரு வீதியில் கடை போடாமல் இங்காடி பக்கம் போட்டுக்கோ.
நிறைய கரம் சுண்டல் கடைகள். அதே மாதிரி பாருங்க இங்கே அப்படியே பாருங்க, இதான் பிள்ளையார் ஆலயம். போகிற வீதியில பாருங்க ஃபுல்லாவே இப்போ ராயகோபுரம் காட்டி கொண்டிருக்கிறேன். இவர் உடுப்புகள் அதெல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன்.
ஃபுல்லாக உடுப்பு கடை என்ன சுற்றி வர பாருங்க.
ம்
இங்கால பாருங்க, பட்டு புளியல் கச்சானுகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். உடுப்பு கடை, துணி கடையிலேருந்து பெரிய பெரிய கடையில் என்ன சுற்றி வர அப்படியே அடித்து வச்சிருக்கணும்.
ம் 3 மீட்டர் 1000 ரூபா அப்படிலாம் போட்டு.
மலிவு விற்பனையில் போட்டிருக்கேன் நிறைய உடுப்புகள் எல்லாமே பாருங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிள்ளையார் ஆலயத்துக்கு போயிட்டு இப்போ நாங்கள் வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, இதுதான் பிரதான நுழைவாயில். இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போகிறோம். பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்படி பாருங்க, ரெண்டு பக்கமாக வந்து கற்பூரங்கள் அதெல்லாம் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கணும். அர்ச்சனை பொருட்கள் எல்லாமே வச்சு விற்பனை செய்யணும்.
கோயிலை காட்டிட்டு பிறகு உங்களுக்கு இதை காட்டுறோம் கடையில். இந்த எல்லாரும் யோசிப்பின்னு கோயிலுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டாக கடைக்கு போகிறோம்.
கடைக்கு போயிட்டோம்டா.
அதனால தான் நம்ம முடிவை மாற்றிக்கணும் கோயிலை பார்க்க வந்தது.
கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு கடையில் அதில் காட்டுறோம்.
ம்
பார்த்தீங்களா இருந்தால் இப்போ நாங்கள் ஆலயத்தின் முன்பகுதிக்கு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் முன்பக்க வீதி. நாளைக்கு பார்த்தீங்களா இருந்தால் தேர் திருவிழா. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தயார் செஞ்சு கொண்டிருக்கணும். இங்கால பாருங்க சித்திர தேர் இருக்குது. அதே மாதிரி அங்கால ரெண்டு இன்னும் தேர் இருக்குது, சித்திர தேர். அதெல்லாம் அலங்கரித்து கொண்டிருக்கிறோம் நாளைய தேர் திருவிழாக்காக. இப்படியே இங்கால பாருங்க, இதான் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் ராயகோபுரம். இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தால் சப்பர திருவிழா, அதுக்கும் தயார்படுத்தி கொண்டிருக்கணும். பாருங்க இங்கால தேர்கள் எல்லாத்துக்கும் அலங்கரித்து கொண்டிருக்கணும். பாருங்க வாழையல் கட்டி கிளறிங்கெல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். பாருங்க அதே மாதிரி பாருங்க இந்த சித்திரத்திரை பாருங்க. பாருங்க சப்பர திருவிழாக்காக எல்லாத்தையும் அலங்கரித்து கொண்டிருக்கணும் சப்பரத்தை. இப்படியே பாருங்க வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் ராயகோபுரம். கணக்கு அடியவர்கள்லாம் வந்திருக்கணும் பக்தர்கள். இப்போ நாங்கள் இப்படி ஆலயத்துக்குள்ளே கூட்டிக்கொண்டு காட்டுறேன். பாருங்க இப்போ நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னேற பூசை வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்போ சப்பர திருவிழா இப்போ நடக்க போகுது. வெளிமண்டபம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம்.
பாருங்க, இங்கால பிள்ளையாட்ட சன்னியானம், அதே மாதிரி நாகம்பரான சன்னியானம் எல்லாம் இங்கால பக்கத்தில் இருக்குது.
ஒவ்வொரு அவதாரம் போட்டு
இப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர்ட்ட ஒவ்வொரு அவதாரத்தையும் இதில் அப்படியே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். பாருங்க, மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம். அடுத்த இஞ்சால வாங்க பரசுராம அவதாரம், அதே மாதிரி ஸ்ரீராம அவதாரம், பலராம அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம், ஸ்ரீ சங்கர நாராயணன். அதே மாதிரி இங்கால 12 ஆழ்வார்கள். அதே மாதிரி இங்கால ஸ்ரீராமர், சீதா, லக்ஷ்மணர், அனுமான்ற தேவஸ்தானம் இங்கால பார்த்தீங்களா இருந்தால் இந்த 12 ஆழ்வார்கள், அதே மாதிரி கிருஷ்ணர், ஸ்ரீசங்கர நாராயணது, சப்த கன்னிகள். பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திலே சிறப்பு வாய்ந்தது இந்த நாமம் தான்.
இது வந்து இங்கேயே விளையிற
இங்கே விளையிற நாமம்.
இந்த மண்ணிலே விளையும்.
இப்போ நாங்கள் ஆலயத்துக்குள்ளெல்லாம் போய் வழிபட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த முறை திருவிழாவுக்கு பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்திருக்கணும். ஏன்னாடா எலெக்ஷன் நடக்க போகிறதுனால
கூட்டம் கூடுற இடங்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பு போலீஸ் எல்லாம் அதிகமாக இருக்கணும்.
வந்து அதிகமான பாதுகாப்பு இருக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா நிகழ்வுகள் எல்லாத்தையும் 10:30க்கு முதல்ல முடிக்க சொல்லி
அதே முடிக்க சொல்லியும் சொல்லியிருக்கணும்னு கேள்விப்பட்ட மாதிரிக்கு நாங்கள் சைக்கிள் பார்க்கல விடைக்க
அதால வந்து இன்றைக்கு வேலைக்கே சப்பரம் வந்து இழுக்கணும், 5:30க்கே இழுக்கணும்னு சொல்லி.
எடுக்கணும்னு சொல்லி இருக்கணும். பாப்போம் என்ன மாதிரி 5:30 மணிக்கு இப்போ தொடங்க போகுது.
ஓ
இப்போ நாங்கள் இதோட என்ன மாதிரி இந்த இடங்கள் இருக்குன்னு எல்லாம் காட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் கடையிலெல்லாம் காட்டுறோம். வாங்க என்ன வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆச்சிரமங்கள் இருக்குது. அண்ணான ஆச்சிரமம் பார்த்தீங்கன்னா இதில் பரந்தாமன் ஆச்சிரமம் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இதில் 4 ஆச்சிரமத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆச்சிரமங்கள்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ன
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுப்பினோம். பாருங்கள், இப்படியே எங்காலையும் ஆச்சிரமங்கள் இருக்குது. லட்சுமி நாராயண ஆச்சிரமம் இங்காலயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆச்சிரமம் இருக்குது. பார்த்தீங்களா இருந்தால் இப்போ நாங்கள் ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம்.
அது வந்து கோயிலுக்கு வந்தால் அது ஒரு தலையாய கடமை.
தலை கோயிலுக்கு வந்தால் கட்டாயமாக வந்து குடிக்கணும். ஏன்னாடா இல்லாட்டி அது நிறைவு வராதுன்னு சொல்லலாம். என்ன ஐஸ்கிரீம் கடைக்கு போய் அதே மாதிரி கச்சான் வேண்டி அப்படியெல்லாம் சின்ன பிள்ளையில வந்து அட
சின்ன சின்ன பிள்ளைகள் நாங்கெல்லாம் இது கேட்க முந்தி கோயிலுக்கு போகிறது இந்த ஐஸ்கிரீம் குடிக்கலாம்.
ஐஸ்கிரீம் குடிக்க கச்சான் சாப்பிடவா?
கச்சா அப்படியே
அதை விட நாங்கள் போகிறது அந்த கடையில் போய் சாமான் வேண்டுறாங்க, என்னென்ன பொருட்கள் இருக்கோ பார்த்து வேண்டுறாங்க. இப்படியே நிறைய ஐஸ்கிரீம் கடை போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படி இது அப்படி தொடர்ந்துக்கு தொடருக்கு அப்படியே போட்டிருக்கேன் கடைகள். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது பாருங்க. கப் 200 ரூபா. எல்லாம் விலை குறைய போடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆக்கள் யாருமே இல்லையா. சர்பத் ஒன்று எடுத்துருக்கிறோம், க்ரீம் சர்பத். எப்படி இருக்கு சர்பத்து? நல்லா இருக்கா?
பார்த்தீங்கன்னா 350.
350 ரூபா. என்ன களைப்புக்கு ஓகே,
வெளியே நம்ம போட்டுருக்கோம்.
ஜெலியெல்லாம் போடுங்க ஓகே, நல்லா இருக்கு. அடுத்தது பைனாப்பிள் ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துக்கிறேன். இது வந்து 200 ரூபா.
இந்த சின்ன இந்த பிஸ்கெட்டுக்கு தாண்டி வர்றோம்.
அடிபடுறது, அடிபட சாப்பிட்றது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங். என்ன பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்கு.
ம்
ரொம்ப நல்ல வித்தியாசமாக இருக்கு க்ரீம். என்ன
ம் இந்த பழைய கால ஐஸ்கிரீம் மாதிரி.
நல்ல க்ரீம், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ நாங்கள் ஆலயத்தின் பின் வீதிக்கு வந்துட்டோம். இதோடைய பார்த்தீங்கன்னா இருந்தால் நிறைய சாப்பாட்டு கடைகள், அதே மாதிரி கரஞ்சுண்டல் கடையெல்லாம் அங்கால இருக்குது.
கரைஞ்சொண்டல் தேன் மிட்டாய் கடைகள்
தேன் முட்டாய் கடைகள், சங்கவிக்கு பிடிச்ச தேன் முட்டாய்
எல்லாமே இருக்கு.
இருக்கு. இப்படி என்ன
அதெல்லாம் சாப்பிட்டா சுகர் வந்து
இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியாவில் பார்த்தீங்களா இருந்தால் மலிவு பொருட்கள் எல்லாம் இருக்குது.
தேன் மிட்டாய்.
இதெல்லாம் தேன் முட்டாய் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மலிவு கடையை போட்டுக்கிறேன். சுற்றி வரவே ஃபுல்லாக மலிவு கடையெல்லாம் என்னென்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. வேணுமெண்டா பிறகு வந்து வேண்டுங்க. பாருங்க, சட்டையிலெல்லாம் போட்டிருக்கணும்.
பாருங்க, இங்கால 4 பீஸ் 500 ரூவாக்கெல்லாம் போட்டிருக்கேன். இது 4 பீஸ் 500 ரூவா. பாவாடையா இது?
சோல் சோல் பாவாடை.
குழந்தை பிள்ளைகிட்ட சட்டைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. சோளம் எல்லாமே இருக்கு. என்ன
அது பெரிய கண்ட பாவாடை, கட்ட பாவாடை.
ம் ம் இஞ்சாடக்கு பாருங்க, ஒரு பீஸ் 450 ரூபா.
குழந்தை பிள்ளைன்னு சொல்லிட்டீங்க.
என்ன உடுப்புகள் கொஞ்சம் மலிவாக போட்ட மாதிரி கிடக்கு பாருங்க. அப்படியே இப்படி எங்களை செருப்பு கடை, எங்கால பெட்ஷீட் கடை எல்லாமே இருக்குது.
பெட்ஷீட், துணி,
துணியல், பெட்ஷீட்டுகள், துணியல். எவ்வளோ என்ன மீட்டர்? 3 மீட்டர் 1000. அப்புறம் 3 மீட்டர் 1000. என்ன லைட் ஒன்று போடல,
போட்டா சோட்டா வச்சு போடலாம்.
ஷோர்ட் ஆகிட்டா பாருங்க. தான் லைட் போடுவீங்களாமா? அங்காட அங்கே விளையாட்டு பொருட்கள் எல்லாம் வச்சிருக்கு. நம்ம இங்கால டிஷர்ட்டுகள் அதில் எல்லாம் போட்டிருக்கு. இந்த பாருங்க மணிக்கூட்டு கடை.
தம்பி என்ன
இதெல்லாம் 1000மா?
இந்த பக்கம் 1000 ரூபா, எதை எடுத்தால் 1000 ரூபா.
இதெல்லாம் 1000. இந்த பேக்கெல்லாம். இந்த பேக்கெல்லாம் 1000மாம். இந்த நூல்கட்டை எல்லாம் 200 ரூபா ஒரு நூல்கட்டை.
200 ரூபா. அது செட்டு வந்து 500 ரூபா.
இந்த செட் வந்து 500 ரூபா நூல்கட்டை.
இது ஒன்று எடுத்து 200 ரூபா.
ஆ அப்படி நூறு எடுத்து 500 ரூபா.
மூணு எடுத்து 500 ரூபா. மூணு எடுத்து 500 ரூபா.
3 எடுத்து 500 ரூபா. Okay okay okay.
ஆமாம்,
இப்படி இங்கால பாருங்க, இது சட்டைகள் எல்லாம் போட்டிருக்கேன்னு. என்ன விலை சட்டைகள்?
இந்த 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா.
500 ரூபா.
எதை எடுத்தால் 500 ரூபா, எதை எடுத்தாலும்.
500 பாருங்க.
எது எடுத்தாலும் 500 ரூபா.
எதை எடுத்தாலும் 500.
Okay okay. சட்டைகள் எல்லாம் இருக்குது. குழந்தை பிள்ளைகள் எத்தனை வயசுக்குரியது?
எல்லா வயசுக்கும் இருக்குக்கா.
எல்லா வயசுக்கும் இருக்கு.
4ல இருந்து 13 வரைக்கும் இருக்கு.
13 வயசுக்குரியதும் இருக்கு. 500 ரூபா பாருங்க.
500. 4 தொடக்கம் 13 வயசு வரைக்கும் இருக்கு.
ஆஹா ஓகே ஓகே.
நல்லா இருக்கு.
அந்த கையில் சட்டை என்ன?
கையில சட்டை அதுக்கு உள்ள டிஷர்ட் இருக்கு.
டிஷர்ட்டும் போட்டு போடலாம்.
உள்ள டிஷர்ட், உள்ள டிஷர்ட்டும் போட்டு போடலாம்.
அந்த டிஷர்ட் போட்டு
இப்படி டிஷர்ட் போட்டு போடலாம். ஓகே ஓகே சரி, நான் வரேண்ணா. பாருங்க இப்படி இங்கே பாருங்க, ஃபேன்சி கடை. இங்கால இந்த பெட் கவர் எல்லாமே இருக்கு பாருங்க. என்ன விலை பெட் கவர் எல்லாம்? இது டபுள் சிங்கிள்?
டபுள் வந்து 1000 ரூபா, சிங்கிள் வந்து 800,
டபுள் 1000 ரூபா. சிங்கிள் வந்து 800 ரூபா சிங்கிள்.
சிங்கிள் 800,
பார்த்தீங்கன்னா மலிவாக தான் இங்கே போட்டிருக்கணும்.
ட்ரிபிள்
ட்ரிபிளும் இருக்குது. அது எவ்வளவு?
1500.
1500 ரூபா. Okay okay. பாருங்க நிறைய கலெக்ஷன் இருக்குது, வந்து பாருங்க. இப்படி இங்கால வாங்க, இங்கால வந்து ஃபேன்சி கடை இருக்குது. எது எடுத்தாலும் 100 ரூபாவாம். என்ன எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபாவாம். இங்கால பார்த்தீங்களா இருந்தால் இஞ்சால எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா. அந்த பெரிய ஒரு கடையை போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். போமா உள்ளுக்கு போய் சும்மா ஒரு சின்ன ரவுண்ட் ஒன்று காட்டிட்டு வரணும்.
பாய் எல்லாம்
அப்படியே பாருங்க,
மற்ற இடங்கள் எல்லாம் சேர்த்திக்கணும்.
எல்லாம் அப்படியே மலிவுல போட்டிருக்கணும் சேல்ஸுக்கு.
இங்க போடுவோம்.
இங்கே இருக்க பொருட்கள் எல்லாமே 150 ரூபா பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே 150 ரூபா போல்.
போர்டு இருக்கு 150 ரூபா.
இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விலையில வச்சுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா பொருட்கள். நீங்கள் வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பக்கமாக இருக்கிறீங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வரும் என்னென்ன பொருட்கள் வேண்டும்னு சொல்லி. சும்மா என்ன அப்போ
ஐடியா வர்றது மட்டும் இல்லை, ஐடியா தேவையில்லாத பொருட்களையும் வீட்டை வாங்கி கொண்டு போறது
இருக்கும், அதுதான் நடக்கிறது வளமையில் என்ன.
அதான் எனக்கு நடக்கிறது. அப்புறம் அதே வைக்க இடம் இல்லைன்னு சொல்லி ஒரு அனிமாரிக்க பிடிச்சி தள்ளுறது.
ம் ம் அப்போ வந்து பார்த்து தேவையான பொருளை மட்டும் எடுக்கணும். என்ன மலிவுண்டா அப்புறம்
எங்கட வீட்டை இப்படி வந்தெடுத்து கத்தி கப்பெல்லாம் கூடி போச்சு வீட்டை.
கூடி போச்சு.
எல்லாத்தையும் அனிமாரிக்க அடுக்கி வச்சுக்கிறேன்.
அப்போ தேவையான பொருளை மட்டும் பார்த்துடுங்க. என்ன
அதால நான் இப்ப வாங்குறேன் இல்லை உண்டு.
மேக்சிமம் தேவையான பொருட்களை மட்டும் வேண்டுவோம். இதில் பாருங்க 100 ரூபா, ஒவ்வொரு பொருட்களும் 100 ரூபா அப்படி இப்படிலாம் போட்டிருக்கிறோம். இதை சும்மா உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்க. இப்படியும் மலிவான பொருட்கள் இங்கே இருக்கும். அதுக்காக தான் இப்படி சுற்றி காட்டுறேன். இந்தியாவில் ஃபுல்லாகவே இந்த ஃபேன்சி பொருட்கள்லாம் இருக்குது. மற்றது பாத்திரங்கள் அதுகள் எல்லாமே அங்கே அடுத்த பக்கம் வச்சிருக்கேன் பாத்திரங்கள் எல்லாம்.
சாவி செட்
எங்கடக்கு சாவி செட்டு? ஓ, ஏன்னா இந்த சாவி செட் கூட இல்லாமல் வச்சிருக்கேன்.
thavakaran கோயிலுக்கு வர்றது இந்த சாவி செட் தாங்க தான்.
பின்ன என்ன ஆம்பளை பிள்ளைகளுக்கும் அது இன்ட்ரெஸ்டிங்.
எல்லாரும் அங்கே என்ன பூவரை தேடுவோம்.
பூஃபர், அது பூஃபரை காணையில்.
எந்த நாள் பார்த்தாலும் பூவை.
பாருங்க இப்படியே இங்கால பாருங்க, இங்கால அப்படியே பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே போட்டிருக்கீங்கன்னா இதில் பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு விலையில இருக்கு.
அது எவ்வளவு பெரிய மக்கு இதுதான் தவறனுக்கு டீ குடிச்ச ஆடாங்க.
பெரிய பெரிய கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாமே 450 ரூபான்னு போட்டிருக்கு பாருங்க. ஒரு ஒரு டிசைன்ல போட்டிருக்கு.
காலமே எங்களை வீட்டை சண்டை, டீ சண்டை ஒவ்வொரு நாள்.
சங்கவி டீ போடுற இல்லை என்ன?
நான் டீ குடிக்கிறேன் இல்லை, அப்ப நான் போடுறேன். யாருக்கு டீ வேணுமோ அவைய போட்டு குடிக்க வேண்டியதான்.
ம் ம் பாருங்க சங்கவி இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்காரு உங்க சொல்றா. வாங்க இப்படியே போவோமே நீ அடுத்த கடைக்கு. பாருங்க இப்போ இங்கால் பக்கத்துக்கு வந்துட்டோம். இங்கால நிறைய கடைகள் போட்டிருக்கீங்கன்னா குட்டி பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்கு பாருங்க. அப்படியே உடுப்புகள் இதெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி வர அப்படி போட்டிருக்கு. என்ன ஆனால் இதுக்குள்ள கடைக்குண்டே தனி ஒரு இடம் ஒதுக்கி பெரிய அளவில் போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். என்னடா இந்த செருப்புகள், பேக்குகள்
வரைக்கும் இது கடை இல்லாம இருந்து
வரைக்கும் கடையில் இல்லை, ரோட்டில் கடை போட அனுமதி இல்லையாக்கும்.
அப்ப அதெல்லாம் போடல.
உள்ளுக்காக போட்டிருக்கு கடையில். அப்படியே பாருங்க கடை, இந்த துணிக்கடையை பாருங்க, 2 ஜார் 500 ரூபா. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அமைச்சிருக்கேன்.
விளையாட்டு சாமான்
அப்படி எல்லாமே நீங்கள் வந்தால் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான கடையில தான் இருக்கு. மணிக்கடைகள்னு சொல்றது. இங்கால பாருங்க அந்த மணிக்கடைகள்.
இங்க சாரி விக்குது.
ஆனா லாபமா இருக்கும் சார்.
இதில் பார்த்தீங்கன்னா சாரி கடை இருக்குது. 2000 ரூபாக்கெல்லாம் சாரி போட்டுக்கணும். பாருங்க அப்படியே 2000 ரூபா, 3500 ரூபா. அடுத்த 450 ரூபாய்க்கு இது போட்டுக்கிறேன் சரம். இங்கால பாருங்க அப்படி சரங்கள். இப்படி சுற்றி வரவே மணிக்கடைகளும் இருக்குது. விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சுக்கிறேன். நான் லைட் ஒன்றும் போடல என்ன. அப்படி பாருங்க இங்கால மணிக்கூடுகள் அதுகள். இஞ்சால பாருங்க 350 ரூபா, 400 ரூபாக்கு பேக் எல்லாம் போட்டிருக்கு. இந்த 400 ரூபா, 350 ரூபா. இப்படி ஒரு ஒதுக்குப்புறமாக தான் இந்த கடையில் இருக்குது. அப்படி இங்கால பாருங்க 60 ரூபா, 50 ரூபா, 80 ரூபாக்கெல்லாம் பொருட்கள் வச்சிருக்கணும். வாங்க இப்படி உள்ள சுற்றி காட்டுறேன். இங்கால பாருங்க எல்லாம் மலிவு விலையில ஓட்டிருக்கு பாருங்க. அப்படியே 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபாக்கு.
60 ரூபா 80 ரூபா.
இந்த போத்துல எல்லாம் 100 ரூபா. அப்படி பாருங்க இதெல்லாம் 60 ரூபா. என்ன 60 ரூபா
ஓ, ஏதோ எனக்கு இப்ப பார்த்தா ஏதோ 10 வருஷம் பின்னுக்கு போன மாதிரி.
பின்னுக்கு போன மாதிரி இருக்கு. இப்படியான கடையில காண்றது அரிது தானே. இந்த மலிவு கடையில பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் பெறுவேன். இதெல்லாம் 60 ரூபா.
ம்
இந்த சின்ன கப்புகள், வீட்டுக்கு தேவையான கப்புகள். இங்கால வேறங்க கூடுகள் அதெல்லாம் வச்சுக்கணும். இதெல்லாம் 350 ரூபா பெரிய இதுகள். வாளிகள் அது எழுதுகள். மறக்க விளக்குமாறு கூட வச்சுக்கணும் 150 ரூபா விளக்குமாறு அங்காள அடக்கு. இங்கால உண்டியல் எல்லாம் இருக்கு பாருங்க. இது என்ன விலை?
இது விலை கேட்டுவாங்க.
850.
உடைக்காத. இப்படி எங்கால ஃபுல்லாவே கரம் சுண்டை கடை தான் இருக்கு. ஆனா எவ்வளவு நான் கரம் சுண்டல் எவ்வளவு எவ்வளவு கரம் சுண்டல்
சொல்லுங்க. உற்சாகம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு கரம் சுண்டல். இன்றைக்கு நாங்கள் பொன் சுகந்தன் ஐயா தான் சந்திச்சிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்தியா திருவிழா என்ன மாதிரி ஐயா போகுது? என்ன மாதிரி? ம்
இங்கே திருவிழா இப்போது களைகட்ட தொடங்கிவிட்டது.
ம்
நாளைய நிகழ்வு தேர் திருவிழா.
ம்
எனவே அதுக்காக எல்லாம் அடியவர்கள் எல்லாம் ஆரவாரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்
உண்மையிலே எல்லாரும் தரிசிக்க வேண்டிய ஒரு இடம் ஏனென்றால் கலியுகத்தின் கடைசி அவதாரம் கல்கி அவதாரம்.
ம்
தர்மம் அழிந்து கொண்டிருக்கிறது, அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறது.
ம்
இந்த நேரத்திலே இந்த கலியுகத்திலே கண்ணபிரான் 10வது அவதாரம் கல்கி அவதாரம் எடுக்க இருக்கிறார்.
ம்
குடும்பங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாம் மாறிட்டுது, எல்லா தர்மங்களும் மாறிட்டு.
ம்
பிள்ளைகள் பெற்றோரை மதிக்கிற இல்லை, மனைவி கணவனை மதிக்கிற இல்லை, கணவன் மனைவியை மதிக்கிற இல்லை.
ம்.
அப்போ எல்லா தர்மங்களும் மாறி போய் இப்போ கலியுகத்தில் தர்மம் அழிந்து கொண்டு போகும்.
ம். ம்.
மாணவர்கள் குருவை மதிக்கிறே இல்லை, குருதானே இப்போ விழுந்து வணங்கணும் பொடிக்கல. அந்த நிலையில் உலகம் இப்போ போய் கொண்டிருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த நிலையில் தர்மம் அழியுது.
ம்.
தர்மத்தை காப்பதற்கு அதர்மத்தை அழிப்பதற்கும் யுகங்கள் தோறும் நான் அவதாரம் எடுப்பேன் என்று கீதையிலே அவர் சொல்லி இருக்கிறார்.
ம். ம். ம்.
அதன்படி கடைசி அவதாரம் அந்த நிகழப்போகிற இந்த காலகட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
பார்க்கவே தெரிகிறது, களி முத்தி போச்சு.
ம்.
ஏனென்றால் இப்போ பார்த்தால் எங்கே பார்த்தாலும் ஒரே போட்டியும் பொறாமையும் சண்டையும் ஒற்றுமையும் இல்லை. அப்போ அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு மனித இனம் பணம் பொருள் எல்லாம் வச்சிருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இப்போ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்போ இந்த நிலையிலே தான் மக்களை காப்பதற்கும் நல்லோரை காப்பதற்கும் தீயோரை அழிப்பதற்கும் யுகங்கள் தோறும் தான் நான் அவதாரம் எடுப்பேன் என்றது போல இந்த கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுப்பார் நிச்சயமாக.
ம். ம்.
எனவே தான் நான் இதனூடாக நான் உங்களுக்கு உலக மக்களுக்கு சொல்லுகிற ஒரு செய்தி என்னென்றால், இயன்றளவு பாவம் செய்யாமல் இருங்கள்.
ம்.
ஏனென்றால் நாங்கள் நீண்ட காலம் வாழ போகிறவர்கள் இல்லை, ஒரு குறுகிய கால ஒரு அற்ப வாழ்க்கை.
ம். ம்.
இந்த வாழ்க்கையிலே நீண்ட காலம் வாழ முடியாத ஒரு உடம்பை கொண்ட நாங்கள், அதான் அந்த நாலடியார் அழகாக சொல்லுது, ஆவா நாமாக்க நசையீ அறமறந்து போவா நாம் என்ன புலனெஞ்சே யோவாது நின்றுயற்றி வாழ்த்தியெனினும் நின் வாழ்நாள்கள் சென்றன செய்வதுரை. அப்போ நீ அப்படியே பொருளை தேடி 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 காலம் முழுக்க அப்படியே வாழ்ந்து கொண்டு இருந்து அப்படியே பாவங்களை செய்து அவனுக்கு அவன்ட காணி எடுத்து வண்ட காணி எடுத்து கள்ள உறுதி போட்டு கொள்ளை அடித்து அப்போ இதெல்லாம் இப்படியெல்லாம் பாவங்களை செய்து நீ வாழ போறாயா?
ம். ம்.
நாலடியார் கேட்குது, நான் கேட்க இல்லை, என்ன பார்க்காதங்க முழுக்கி.
ம். <laughs>
அப்போ நாலடியார் கேட்குது, அப்போ இப்படியெல்லாம் செய்து நீ வாழ போறியோ?
அ. ம்.
இல்லை.
ம்.
அப்போ மண்ணோடு மண்ணே தான் போவேன்றதை உணர்த்துறதுக்கு தான் நீங்கள் திருநாமம் வைக்கிறார், நாமம் இடுதல்.
ம். நாமமிடுதல்.
அப்போ நாங்கள் நாமத்தை வச்சுட்டு முன்னுக்கு இருக்கிற அளவுக்கு காட்டுறது பேர் நல்ல வடிவாக இருக்கும், வடிவுக்கு வைக்கிறது இல்லை.
<laughs>
இதை கட்டாயம் சொல்ல வேணும்.
ம்.
வல்லிபுர மாயாவர் ஆலயத்தில் மட்டுமில்லை, கிருஷ்ணர் ஆலயம் எல்லாத்திலும் நாமம் வைக்கிறது.
ம்.
ஏனென்றால் உண்மையான வைஷ்ணவர்கள் எரிக்கப்படுறது இல்லை, புதைக்கப்படுவார்கள்.
ம். ம்.
அவர்களுடைய உடல் மண்ணோடு மண்ணாகிவிடும்.
ம்.
அதை நினைவுபடுத்துவதற்கு தான் நாம திருமண் இடுதல் என்று வைஷ்ணவர்கள் சொல்லுவார்.
ஆ.
அப்போ அந்த திருமண் இடுகிற போது நாங்கள் நினைக்க வேணும் எங்களோட உடம்பு அழியும்.
ம்.
இது நாங்கள் அப்படி நினைக்கிறோம் இல்லையே, கட்டையில் போகிற வர இருக்கிற பாவம் முழுக்க செய்வான்.
ம்.
அப்போ அதுக்கு பிறகுதான் சேடமுழுக்க தான் அவனுக்கு தான் செய்த பாவம் எல்லாம் யோசனையில் வரும்.
ம்.
சிலதுக்கு ஜீவனம் போகாது சேடமுழுக்க.
<laughs>
எங்கட ஜனம் சில விஷயங்களை கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. அந்த காலத்தில் காசாசை பிடிச்சதுக்கு சேடமலுக்கு லேசில் சீவன் போவா.
ம்.
ம்.
அப்போ காசை கரைச்சி வாய்க்க ஊற்றணுமா பாருங்க.
ம்.
எங்களுடைய ஆக்கள் அந்த அந்த கால கிளடை கட்டியல் சாதாரண ஆக்கள் இல்லை.
ம்.
சாகாத கிளடை எப்படி சாக பண்ணுறதுன்னு கண்டுபிடிச்ச ஆக்கள்.
<laughs>
அப்போ காசை கரைச்சி வாய்க்குள்ள ஊற்றினோன்னே மனுஷன் பொட்டாண்டு போகும்.
ம். <laughs>
காசாசை பிடிச்ச மனுஷன். அப்போ எல்லா ஆசைகளும், மண் ஆசை, பொன்னாசை, புகழாசை, எல்லா ஆசைகளும் நிரந்தரம் இல்லை.
ம். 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 நிரந்தரம் இல்லமா.
அதை காட்டுவதற்காகத்தான் இந்த நாமம் வைக்கிறது.
ம். ம்.
மற்றது பாருங்க, திருநீறு பூசுறதும் இதுதான். எங்கட உடல் எரிந்து நீரார், இந்த உடல் நிலை இல்லை, இதை காட்டத்தான் திருநீறு பூசுறது.
ம். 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 ம்.
இது சில பேர் அரை கிலோ திருநீறு அடித்து கொண்டு திரிகிறான், அதுக்கு அர்த்தம் தெரியாம.
உண்மதான்.
நாங்கள் மண்டையை போட போறோம்ன்றதை காட்டுறது தான் திருநீறு.
ம்.
உண்மையை விளங்கி கொண்டு நாங்கள் செயற்பட்டால் ஒருத்தருக்கும் பாவம் செய்ய மாட்டோம், ஒருத்தருக்கும் அநீதி செய்ய மாட்டோம்.
ம். ம்.
இந்த உலகமும் நிலை இல்லை, நாங்களின் நிலை இல்லை, எதுவுமே நிலை இல்லை. இப்படியான நிலை இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் நிலையான பேரின்பத்தை அடைய வேண்டுமாக இருந்தால், நிலையான முத்தி இன்பத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் பாவம் செய்யக்கூடாது, நல்லதை செய்ய வேண்டும். இதைத்தான் ராமாயணம் சொல்லுகிறது, மகாபாரதம் சொல்லுகிறது. அப்போ நாங்கள் பாடத்தில் படிக்கிறோம், பாடத்தில் கேட்கிறோம், பாடத்தில் படித்து பாஸ் பண்ணிடுறோம், அவ்வளவுதான்.
ம்.
அதோட சரி எல்லாம் அதோட விட்டுடுறோம்.
ம்.
அதுகளை விடாமல் நாங்கள் அதிர்ச்சி எல்லாம் நாங்கள் படித்து வாழ்க்கையில கை கொள்ள வேண்டும். ராமாயணத்தில் ராமன் எப்படி வாழ்ந்தான், அதே போல ஒவ்வொரு கட்டத்திலும் இதிகாசங்களிலே எப்படியாக அங்கே தர்மம் காக்கப்பட்டது, எப்படி நாங்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்ற மனநிலையை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், நாங்கள் வாழ வேண்டும்.
ம்.
நாங்கள் தருதல மாறி வாழ்ந்து கொண்டு அடுத்தவர்களை நாங்கள் சொல்ல இயலாது.
ம்.
எனவேதான் நாங்கள் மாற வேண்டும்.
ம்.
மாறுற போதுதான் அந்த எல்லா உலகமும் மாறும். எனவேதான் ராமாயணத்தை படிக்கின்ற போதோ, இந்த மகாபாரதத்தை படிக்கின்ற போதோ, பகவத்கீதையை படிக்கின்ற போதோ அன்பர்களை பரீட்சைக்காக படிக்காமல் வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்கள்.
நிச்சயமா.
வாழ்க்கைக்கு பயன்படுத்தி அந்த வாழ்க்கையின் ஊடாக அதை உங்களுடைய வாழ்க்கையிலே இட்டு மற்றவர்களும் வாழ்வதற்காக அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போதுதான் எல்லாரும் வாழ முடியும் என்று கூறி நான் கன நேரம் பேசாமல், ஏனென்றால் நீண்ட நேரம் பேசினால் இப்போ அண்டைக்கு ஒரு பொடியன்னு சொன்னான், சரி நீங்கள் டிவியில் பேசினா நல்லா இருக்குமாண்டே, ஏண்டாப்பா அப்படி நல்லா பேசுவோண்டா, இல்லை டிவி என்ன நிப்பாட்டி போடலாமண்டான்.
ம். <laughs>
அப்போ அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியும், அப்போ பொடியல் கன நேரம் கேளாங்கள்.
<laughs>
அப்போ அதனால நான் கன நேரம் ஓ இன்னும் ஒருவன் சொன்னான், சார் நீங்கள் நல்லா பேசினீர்கள் பட்டையை கிளப்பி நீங்கள் சார்ண்டு, ஏண்டா அப்படி என்ன நல்லா பேசுண்டா, இல்லை சார் கடைசியாக பேசின வசனம் நல்லா இருந்தோண்டு.
கேளாங்க. அவன் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடா சரி. ம். ம்.
என்னடா பேசினான், நன்றி வணக்கம் என்றான்.
ம். <laughs>
அப்பதான் எனக்கு தெரியும் அவன் எப்படா இந்த மனுஷன் பேச்சப்பட போதான்னு நினைச்சு கொண்டான்.
<laughs>
அப்ப இந்த காலத்துல பேச்சை கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லை.
ஆக்கள் இல்ல.
தகப்பன் பேச்சை கேட்க பிள்ளைகள் இல்லை, மனைவின்ற பேச்சை கேட்க கணவன் இல்லை, கணவன் பேச்சை கேட்க மனைவி இல்லை, எந்த பேச்சை கேட்க யாரும் இருக்க வாவுரிய.
ம். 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 <laughs> சரியா, நன்றியா.
எனவே எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த யூடியூப் தளத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி, நன்றி. ம். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
இருந்தால் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் திருவிழா காட்டியிருப்போம். அதே மாதிரி சங்கவி என்ன வேண்டிக்கிறான்னு பாருங்க, ஒரு பேசனோட போகிறோம்.
இதை ரோட்டால கொண்டு போய்க்கிறான் இருக்கு விளையாட்டு.
விளையாட்டு 10 பேருக்கு வைப்பாங்க, என்ன வீட்டுக்கு இதுக்கு ஜாமான் கொண்டு வரீங்கன்னு கேட்பாங்க. பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா ஃபேமிலியா மாறினா இதான் பிரச்சனை.
இல்ல பேசு.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை தான் போய் வேண்டி கொண்டு போகத்தான் வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மலிவு கடையிலும் காட்டியிருப்போம். விருப்பமாக இருந்தால் வந்து வேண்டுங்க. மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறேன்.